Hello all, welcome to Nilasowmii. நம்ம வீடியோ யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம சேனலில் Prawn 65 masala உதிராமல் எப்படி கிறிஸ்பியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 kg ப்ரானை நல்லா நரம்பெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரானில் மஞ்சத்தூள் சேர்க்கணும், அப்போ தான் அந்த கவுச்சி வாசனை வராமல் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது கூட சிக்மா சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன சிக்கன் மசாலா இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்க்கும்போது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பாக்கெட்டில் ஒரு ஹாஃப் பாக்கெட் நான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோமா, ஸோ பாதி மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது கூடவே பெப்பர் தூள் 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கிறிஸ்பினஸ்க்காக 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். நமக்கு கார்ன்ஃப்ளவர் லிமிட்டாக தான் சேர்க்கணும். கார்ன்ஃப்ளவர் நம்ம அதிகமாக சேர்க்கும்போது மசாலாலாம் நம்மளோட கடாயிலே ஒட்டிக்கிறோம். ஸோ கார்ன்ஃப்ளவர் வந்து லிமிட்டாக சேருங்க. நம்ம எடுத்த 1/2 kg ப்ரானுக்கு 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் போதும். இது கூடவே ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். இது கூட நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் எப்போயுமே யூஸ் பண்ணும் பொழுது கொட்டை இல்லாமல் தான் சேர்க்கணும். கொட்டையோடு சேர்த்துட்டோம்னா நம்ம என்ன சாப்பாடு யூஸ் பண்ணாலுமே அது கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இஞ்சி பூண்டு இல்லை, ஸோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும் மசாலா. தண்ணியாக இருந்துச்சுன்னா ப்ரானில் மசாலா ஒட்டவே ஒட்டாது. ஸோ ப்ரான்லேயும் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மசாலா நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த ப்ரானையும் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ப்ரானில் மசாலா எல்லாம் நல்லா அப்ளை ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணாதான் மசாலா இந்த அளவுக்கு நல்லா அப்ளை ஆகும். இப்போ மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 30 மினிட்ஸ்க்கு மேக்னேட் ஆகட்டும். நம்ம ரெடி பண்ண ப்ரான் நல்லா மேக்னேட் ஆனால் தான் மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ நம்ம ப்ரானை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ரீஃபண்ட் ஆயில் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் சேர்க்கும் பொழுது இதோட வாசனையும் ப்ரானும் சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஆயில் ஓரளவு ஹீட்டானால் போதும், ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. இப்போ நம்ம ப்ரானை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்க்கும் பொழுது ப்ரானில் நல்லா ஒட்டிக்கிறோம். ஸோ ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி விட்டு சேருங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒன் சைடு குக் ஆகட்டும். இப்போ இன்னொரு சைடும் திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம Prawn 65 சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆயிலெலாம் வடிச்சிட்டு இப்போ எடுத்திங்கன்னா சூப்பரான கிறிஸ்பியான Prawn 65 ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.